டாக்டர் ராமசாமி அவர்கள் துவக்கி இந்த மதுமதி யோகா சென்டரில் எல்லாம் சந்திக்கிறது தான் ரொம்பவும் பெருமையாக நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை ஏன் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா நான் வந்து சத்தேரக்குறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து யோகா பண்ணிகிட்ருக்குறேன் அப்போ என்ன வயசுன்னு கேட்பீங்க சத்தேறக்குறையா பதினாறு வயசுலேருந்து நான் யோகா பண்ணிகிட்ருக்குறேன் அதில் இப்போ வீடியோ வேறு ஓடிட்டுருக்குது ஒரு சில போஸ்ட் மட்டும் இப்போ காட்டிடுறேன் அதுக்கப்புறம் பின்னாடி காட்ட முடியாது இது பாருங்க இது பத்மாசனம் ஜூம் பண்ணிக்கிறியா அது ஜூம் பண்ணிக்கங்க ஒரு ஒரு நாலு படத்துக்கு மட்டும் ஜூம் பண்ணிக்கங்க ஜூம் பண்ணிட்டீங்களா ஓடிட்டுருக்கா இது பத்மாசனம் இது பாருங்க தனுராசனம் பேர் இதெல்லாம் வந்து கையிலேயே நிற்கிறது ரெண்டு நிமிஷம் மேலே நிற்க முடியாது கண்டு ரத்தம் வந்துடும் அந்த மாதிரி ஆசனம் அது இதெல்லாம்ங்க இந்த ஆசனங்கள் எல்லாம் முப்பது ஆசனம் அந்த வயசில் பதினாறு வயசுலேயே முப்பது ஆசனங்கள் வந்து நான் பண்ணேன் இந்த உடல்லேயே சுரசாசனம் கேள்வி கொடுத்துருப்பீங்க சுரசாசனத்தை பற்றிலாம் பின்னாடி சொல்ல போகிறேன் இதெல்லாம் இது ஒரு ஆசனம் இது தன்னூராசன இல்லாம இருக்குது இந்த ஐயப்பன் சாமி யூனிஃபார்ம் எப்படி இருப்பாங்க கால் இந்த ஆசனங்களெல்லாம் வந்து முப்பது ஆசனங்களே நான் பதினாறு பதினேழு விஷயம் கற்றுக்கிட்டேன் எங்கே கற்றுக்கிட்டேன்னு கேட்பீங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுகளில் யோகா மாஸ்டர்லாம் எங்கேயோ இருப்பாங்க பெங்களூர் சுந்தரம் ஒரு பெங்களூர் இருப்பார் இல்லை மெட்ராஸ் எங்கேயோ இருப்பார் அதெல்லாம் பெரிய ஆட்களுக்கானது நம்மெல்லாம் ஏழைப்பாடை நமக்கெல்லாம் சாப்பாட்டுக்கே கையில காசு இருக்காது அப்போ வந்து யோகா சென்டர் போய் காசுல கற்றுக்க முடியாது அதே மாதிரி பெங்களூர் சுந்தரம் மாதிரியே பிஎன் குமாரசாமின்னு ஒருத்தர் இருந்தார் அவரு இவங்க எல்லாம் வந்து கல்கி ஆந்தவுடனில் தொடர் எழுதுவாங்க வாரம் வாரம் தொடர் எழுதுவாங்க அந்த தொடர் மொத்தமே வந்து உங்களுக்கு ஆறு எல்லாம் எடுத்து பார்க்கும்போது நாற்பது ஐம்பது எபிசோடு இருக்கும் அதெல்லாம் வந்து தொகுத்து ஒரு புத்தகமாக போட்டு கனிம லைப்ரரியில் அந்த புஸ்தகம் இருக்கும் லைப்ரரியில் லெண்டிங் லைப்ரரி அது நாங்கள் வந்து மெம்பர்ஷிப்புக்கு வந்து ரூபா கொடுத்தீங்கன்னா மூணு பசங்க கொடுப்பாங்க லைஃப் டைமுக்கு மெம்பர்ஷிப் மூணு ரூபா கொடுத்துட்டிங்கன்னா மூணு பசங்கள் கொடுப்பாங்க நீங்கள் ஒரு வாரம் படிச்சுட்டு திரும்ப போனால் திருச்சி வேலை பசங்கள் கொடுத்து போகணும் அந்த மாதிரி நோக்கங்களில் நான் வந்து வி என் குமாரசாமி புசத்தை வாங்கி நான் வந்து யோகா கற்றுக்கிட்டேன் அது ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க அதாவது அதிகாலை நேரத்தில் இருந்துருக்கணும் இந்த கடனையும் முடித்து கொடுக்கணும் என்ன வயிறு வந்து எம்டி இருக்கணும் முடிச்சுட்டு பல்லு விளைக்கிட்டு பச்சை தண்ணி ஒருத்த மாதிரி பிடிச்சிக்கணும் நேராக மொட்டை மாடிக்கு போவாங்க திறந்தவடி தான் நீங்கள் சுத்தமான காற்று வரும் அதனால் திறந்தவெடிக்கு போக சொல்லுவாங்க திருந்தபடி வெறும் ஜமக்கால் தெரிச்சு போட்டு சமணம் போட்டு அதுக்கு முதல்ல வந்து மூச்சுப்பயிற்சி பிராணாயாமங்களில் மூச்சு பயிற்சி சொல்லுவாங்க அது நம்ம சிஸ்டமேட்டிக் உள்ள மூச்சு பயிற்சிங்கிறத நான் சொல்கிறேன் அது நீங்கள் பயந்துட வேண்டிய அவசியம் இல்லை அதாவது இது வந்து இப்போ இடது நாசி இடது நாசி வழியாக காற்றை ரெண்டு வினாடி ரெண்டு விநாடி இழுத்துட்டு அப்படியே ஹோல்டு பண்ண எட்டு செகண்ட் அப்படி ஈர்த்திக்கிட்டு வரதநாசி வழியாக நாலு செகண்ட் வெளியே விடணும் பழையபடி வரதநாசி வழியாக ரெண்டு செகண்ட் உள்ளே காற்று உள்ளெடுத்து எடுத்து எட்டு செகண்ட் ஏற்றிட்டு இடதுநாசி வழியாக நாலு செகண்ட் விடணும் இது மாதிரி நீங்கள் இருபது நிமிஷம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு வேண்டிய காற்று வந்து செஞ்சது தான் திருமுறை என்ன சொல்கிறேன்னா இந்த மனித வாழ்க்கைங்கிறது நிறையா அது கிடையாது அது எவ்வளவு இந்த மண்ணில் பிறந்த சரு நிச்சயமாக அந்த பேர் கூட அப்புறம் இந்த மண்ணில் பிறந்தவற்றுக்கும் சர்வ நிச்சயமாக வந்து மரணம் இதில் இவரோ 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 யாருமே தப்பிக்க முடியாது அப்போ என்னென்னா இந்த வாழ்க்கை இல்லைங்கும் போது இந்த வாழ்க்கையை நீச்சி நீளமாக வச்சுக்கிறது அதிக நாட்கள் வாழ்க்கை என்ன பண்ண அப்படிங்கும்போது தான் அவங்க யோகாவசியத்துக்கு வந்தாங்க அதை வந்து திருமூலர் ரொம்ப அழகாக சொல்கிறார் காந்தியாக இருந்தாலும் காந்தி பிரிவராக இருந்தாலும் காமராஜராக இருந்தாலும் ஏதோ ஒரு நாளைக்கு போயிடுவாங்க போனோடனே லட்சக்கணக்கில் மக்கள் வந்து வாயிலியை பயிற்சி அடிச்சுட்டு அடுவாங்க ரெண்டு நாள் பட்டி கிடப்பாங்க அப்போ கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க சமாதி சமாளிக்கிட்டுருவாங்க அங்கே போனோன்னே அழுது முடிச்சு நீட்டாக வீட்டுக்கு வருமா தூக்கம் தாங்க முடியாது நமக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வஞ்சமில்லையே நானூறு மில்லி வாங்கி அடிச்சுட்டு தலையம் போயிட்டான்னு குப்படை பழத்துருவான் இது ரெண்டாம் நீ சம்பாதிச்சு பேருங்கிறது திரும்ப அப்போவே தாஜ்மஹில் அப்போ தூக்கிட்டு போயிட்டார் கூடி ஒலிக்கு அழுதுட்டு பேருனையும் நீக்கி பிணமென்று பேரிட்டு சூறையன் காட்டடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரிணில் மூழ்கி நினைப்பொழிந்தார்கள்ங்கிறார் செத்தோடனே காந்தி சொல்ல மாட்டான் புணம் தான் சொன்னான் அந்த புனத்துக்கு வந்து வாயில் வாய்க்கரிசி போடு காலக்கட்டம் சொல்ல காந்தி காலக்கட்டம் சொல்ல மாட்டான் பேருனை நீக்கி பிணமிருந்து பேரிட்டுங்கிறான் சூளையங்காட்டிலே கொண்டு போய் சுட்டுட்டு நீரிணில் மூழ்கி நினைப்பொழிந்தாங்க தண்ணிக்கு குளிச்சோன்னா அதெல்லாம் வந்துடும் இதாண்ட அவன் லைஃப் அப்படிங்கிறான் அப்போ இந்த அல்பமான வாழ்க்கையை நீட்டணும்னா என்ன பண்ணணும்னா உடம்பை பேணணும் உடம்பை காப்பாற்றணும் அப்படின்னா சும்மா சொல்லுவாங்க அந்த உடம்பு உயிர் வந்து ரொம்ப நெருக்கமாக அதெல்லாம் சும்மா உடம்பு ரிப்பேர் ஆனால் சொல்லாமல் கூடாம உயிர் போயிடும் நாகமும் சதையும் போல் வெண்ணிலாலும் பானும் போல் டைலாக் வாசிங்க அதெல்லாம் இங்கே எடுக்கக்கூடாது உடம்பையும் கவனிக்கிறான்னா சொல்லாம கூடாம உயிர் போயிடும் அப்போ உடம்பை கவனிக்கணும் அப்படிங்கிறார் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனார் உடம்பு வளர்த்ததான் உயிர் கென்னா பண்ணான்னு இப்போ நான் சொன்ன விஷயம் இல்லை அவர் கொஞ்சம் பெருசாக சொல்கிறார் அதை நம்ம பண்ண முடியாது அவர் என்ன சொல்கிறார்னா வரதநா வழியாக காற்றை உள்வாங்கி நிறுத்தி வழியாக நூற்றி அறுபத்தாறு ரூபாய் விட சொல்கிறார் பழையபடி வழியாக காற்றை உள்வாங்கி நிறுத்தி வழியாக நூற்றி அறுபத்தாறு விட சொல்வார் விட்டிங்கன்னா இப்போ ரிப்பீட் பண்ணி பழையபடி இடதுநாசப்படியாக வாங்கி நூற்றி அறுபத்தாறுவன் வரதநாசப்படியாக காற்றை விட் ரெண்டு ரூபா பண்ணேன் நூற்றி அறுபத்தாறு வருஷம் வாழும் இந்த உரத்தை நூற்றி அறுபது வாழ சொல்லுவேன் மனசா சொல்லுங்கள் ஐம்பது தான்னாலே அதாவது அது படுத்துட்டு இருக்குறான் பையன் அப்பா என்ன அது படுத்துகிட்டு இருக்குறேன் அம்மா என்ன அது எதாவது கத்திட்டு கிடக்கும்பாங்க ஸோ ஐம்பதுக்கப்புறமே மரியாதை இல்லைங்க போது எண்பதுக்கே இன்னும் மரியாதை போயிடும் அப்போ நூற்றி அறுபத்தாறு ஆசையாக அவங்களுக்கு இது வேண்டாம்னு சொல்லிட்டு தான் எண்பது எண்பது வச்சுமே போதும்னு இதை வந்து நூற்றி அறுபத்தாறு தான் செஞ்சுட்டு ஸ்டாப் பண்ணி ரிப்பீட் பண்ணுறேன் நான் இதெல்லாம் அவர் சொல்கிறார் திரும்பவும் சொல்கிறார் நூறும் அறுபதும் ஆறும் வலம் வர நூறும் அறுபதும் ஆறும் இடம் வர நூறும் அறுபதும் ஆறும் இதை விட நூறும் அறுபதும் ஆறும் போகும் வரேன் இதுதான் இன்றைக்கி பிராணாயாமத்தில் அடிப்படை விஷயம் இப்போ அதெல்லாம் நீங்கள் நம்ம பண்ண முடியுமேட்டால் டெக்னிக்கலாக நமக்கு கவலையப்படாதீங்க காலையில் வீட்டில் சம்பளம் கொடுக்க நான் வந்து வயதான சொல்கிறேன் இன்னக்கெல்லாம் நான் சின்ன பசங்களுக்கு என்ன சொல்கிறேன் சின்ன பசங்களுக்கு காலையில் நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழுந்து அஞ்சரைலேருந்து ஆறரை மணிக்கு யாரெல்லாம் வாக் பண்ணிக்கூட எல்லாம் என் முன்னாடி கூட சின்ன குழந்தை தான் எல்லாம் என் மாதிரி தான் நாற்பது வயசு ஐம்பது வயசு ஐம்பது வயசுக்குள்ளே என் குழந்தைங்க மாதிரி தான் நீங்கள்லாம் அதிகாலை அஞ்சரை மணிக்கு எழுந்து ஆறரைக்கு ஆறரவை வெளியில் வாக் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பத்து வருஷம் ஆயுசு போனஸ் நான் கழுது கொடுத்துறேன் புரியுதுதான் அஞ்சு அடங்கிலேயே நீங்கள் பன்னெண்டு மணி வரைக்கும் டிவி பார்க்குறீங்க அப்புறம் பட்டு காலையில் ஆறு மணிக்கு எழுந்துருங்க ஏழு மணிக்கு எழுந்திருக்கீங்க புரியுது உங்களுக்கு இல்லை அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன் அதனால் நீங்கள் என்னென்னா அது சின்ன வயசு ஆளுங்க அதிகாலையில் ஒவ்வொருத்தான் சுத்தமான காற்று காலையில் தான் இருக்குது அஞ்சரை டு ஆறு நீங்கள் எழுந்து முதல்ல வாக்கிங் போயிட்டு வாங்க முடியாத வயசானதான் நான் சொன்னது நேராக நெஞ்ச நிமித்தி உட்காந்து மூச்சை உள்ளே உள்ள உள்வாங்கி உள்வாங்கி அவ்வளவு நுழைய ரொம்ப இடம் பாருங்க இன்னும் விடுறேன் ஸோ முழுசாக காலி பண்ணால் முழுசாக அது மாதிரி எட்டு கவுண்ட் உள்ள வச்சுட்டு மாதிரி இருபது நிமிஷம் நீங்கள் பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஒரு நாளுக்கு வேண்டிய ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு கிடைக்குது இப்போ டாக்டர் டாக்டர் போய் காசு கொடுத்து நீங்கள் கேட்க வேண்டியது போல பயப்பட வேண்டியில்லை இது நம்ம பண்ணுறதில்லை இதுதான் நீங்கள் வந்து உயிரோடு மனுஷ உயிரோடு அடிப்படையாக வேணும்னு மூணு விஷயம் உணவு தெரியும் உணவு இல்லாமல் மாதிரி மாதிரி இருபது நாள் இருக்கிறாரு தண்ணி இல்லாமல் ரெண்டு நாள் மேக்சிமம் காக்க முடியலாம் சுவாசிக்காமல் இருக்க முடியுமா ஸோ அடிப்படை என்னென்னா சுவாசம் சுவாசத்துக்கு நான் சொன்ன டெக்னிக் சுவாசம் வேணும் அதுக்கப்புறம் தண்ணி அப்புறம் வந்து உணவு விஷயம் தண்ணி ஏன் சொன்னோன்னா நம்ம உடம்பை சுத்தப்படுத்து ரெண்டு விஷயம் பண்ணுது ஒன்று சுத்தமான ஆக்சிஜன் உள்ள போய் கெட்ட காலத்து வழியாக வெளியேற்றி சுத்தப்படுத்து உடம்பை ரெண்டாவது தண்ணி என்ன பண்ணுதுன்னா இன்றைக்கி கூட உள்ள ஒரு ஃபேக்ட்ரி ஓடிட்டே இருக்குது நான் சாப்பாடு ஒரு ஃபேக்ட்ரி நுரையில் வேலை செய்து லங்கு வேலை செய்து கிட்னி வேலை வேலை செய்யிருக்கு இந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்யும்போது கழிவு வரும் அந்த கழிவு எப்படி வெளியேற்றுவீங்க அந்த கழிவை வெளியேற்ற வேலையை தான் தண்ணி பண்ணுவோம் ஏசியிலும் இல்லை தண்ணி வேண்டாம் நினைக்கிறேன் இல்லை ஏசி ஒன்று இருந்தால் தண்ணி குடிக்கணும் நீங்கள் இன்றைக்கி சொல்கிறாங்க அதிகமாக போனால் பத்து பேர் இருக்கீங்க இந்த நெட் வழியாக நிறைய பேர் கேட்பீங்க நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து காலிலேருந்து நைட்டு படுக்கிறது கூட ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும் ஃப்ளஷ் யுவர் கிட்னி த்ரூ மோர்த்துங்கிறான் உங்கள் கிட்னி சுத்தப்படுத்தணும்னா தண்ணி குடிச்சிருந்தால் சுத்தப்படுத்துகிற மாதிரி தான் சும்மா விட்டேனா கேட்டு போகணுங்கிறேன் உனக்கு இப்போ தண்ணிங்கிறது மனசுக்கு ரொம்ப அப்புறம் தான் உணவு உணவுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா எதையுமே சிஸ்டமேட்டிக்காக படுங்கங்கிறேன் இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க வேலைக்கு போகிறவங்க வந்து காலையில் உங்களுக்கு சார் இன்றைக்கி ஏழு மணிக்கில் என்னால் சாப்பிட முடியாது சார் அப்போ தான் சார் எப்படி சார் சாப்பிட்ருப்பேன் நான் யூஸ்வலாக வந்து நாலரை மணிக்கு எழுதுக்கிறேன் இன்னும் எனக்கு எண்பத்தெண்டு வயசு ஆகுது இவங்கெல்லாம் சின்ன பசங்க பொடி பசங்க இந்த நாலரை மணிக்கு நான் எழுந்திருக்குறேன் நாலரை மணிக்கு எழுந்திருப்பேன் அஞ்சுலேருந்து வே வேகமாக முடிச்சுட்டு அந்த இந்த எக்ஸசைஸ் பண்ண மூச்சு பயிற்சி வந்து பண்ணிவிட்டு குழந்தை கூட ஸ்கூலில் ட்ராப் பண்ண வேலை பண்ணிகிட்டு இருக்கேன் ஒரு ரெண்டு விஷயம் என்னென்னா ட்ராயத்துக்கு சாப்பிட்ணும் ஏழுலருந்து எட்டு மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட்னால் தயவு செஞ்சு அதை நீங்கள் பண்ணிக்கோங்க மத்தியானம் இல்லை சார் ஒன் டு டூ பண்ண முடியாது சார் ரெண்டு ரெண்டாக தான் முடியும்னா ரெண்டு ரெண்டாக பண்ணிக்கங்க நைட்டு வந்து இல்லை சார் பெஸ்ட்டு திங்க் வந்து ஏழு மணிக்கு சாப்பிட்றோம் நைட்டில் யாராக பண்ண முடியுமா யாருமே பண்ண முடியாது ஏழு மணிக்கு சாப்பிட்டு படுக்க ஒம்பது மணிக்கு பத்து ஏழு மணிக்கு ஆகிடுது நீ பா படுக்கும்போது ஜீரணமாகிட்டா என்ன சுகமாக இருக்குது நல்ல பிரியாணி போட்டு மூக்கு மூக்கு பத்து மணிக்கு முக்கிட்டு நெஞ்சு அப்போ நெஞ்சுக்கிறேன் மொழி கொஞ்சம் உங்களுக்கு அதனால் ஏழு மணிக்கு சாப்பிட ஒரு பாய்ச்சி டயத்துக்கு சாப்பிட்றதுன்னு ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க அதே மாதிரி வெளியில் போடும்போது என் எழுந்து வெளியில் போகும்போது எம்டி செமக்காக போகாதீங்க என் குழந்தைக்கு சாப்பிட்டு வேறு வேலை பார்க்குறது எல்லாமே என் குழந்தைக்கு தான் எல்லா குழந்தைங்க வீட்டில் உள்ள கோவிச்சிட்டு அப்பா கிட்ட கோவிச்சுட்டு போகிறது சருன்னு கிளம்பி போகிறாங்க எம்டி செம்மக்கா வீட்டை விட்டு வெளிக்கிட்டு போகாதீங்க நான் என்ன பண்ணுவேன் இன்னைக்கு இந்த காலையில் வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிடலாம் இல்லைன்னா நேற்று செஞ்ச சோறு பழைய சோறு அரிசோறு பழைய சோத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைங்க சும்மா ரெண்டு டமாக தண்ணி ஊற்றி வைங்க அந்த சோத்து தண்ணி டெக்னிக்கலாக டாக்டர் சொல்லுவாங்க என்னென்னு அது நமக்கு தேவையில்லை இப்போ நமக்கு பழைய சோறு சோத்தில் தண்ணி ஊற்றி வச்சுன்னா பழைய காலையில் தண்ணி இருக்குது அந்த சோத்து தண்ணியை ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டு லேச உப்பு போட்டு சின்ன மேங்காய் ஒரு அஞ்சு சின்ன பீஸு சோத்து தண்ணி இதுதான் நாங்கள் சாப்பிட்ருக்கேன் உங்களுக்கு இல்லை வயிற்றுல எழுப்பு நெஞ்சு கறிப்பு அது இது அது என்னென்ன தெரியாது என்ன சாப்பிட்டாலும் பாடி குறைச்சு இப்போ பாடி வெயிட் சும்மா வேலை படிச்சு இல்லை இவங்க நடிச்சுட்டு நிறனால கொஞ்சம் பாடி வெயிட் அது குறைக்க என்ன பண்ணோம்னா மார்னிங் ஓன்லி ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றேன் இப்போ ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றேன் பப்பாயா ஒரு நாலஞ்சு பீஸ் ஆப்பிள் ஒரு நாலு பீஸ் கொய்யா நாலு பீஸ் இவ்வளோ தண்ணிக்கு இவ்வளோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மத்தியானம் சாப்பிட்ற கார்போஹைட்ரேட் கார்போஹைட்ரேட் அரிசியெல்லாம் ஜாஸ்தி இருக்குது அரிசியிலையும் கோதுமை இருக்குது அதை ரெண்டே கட் பண்ணால் அவனுக்கு வெயிட் நாங்கள் எக்ஸாம் ஒரு மாதம் பண்ணிகிட்டு இருக்கேன் அரிசி சாப்பாடு மத்தியானம் இவ்வளோ சாதம் சைடில் வந்து டிஷ்ஷு காய்கறி பொரியல் மட்டும் வச்சு இவ்வளோ சாதம் நைட்டு வந்து ச சொன்னால் நம்ப மாட்டேங்க தட்டைப்பயிர் பச்சை பயிர் இருக்குது கொள்ளு இதெல்லாம் வந்து சுண்டல் பண்ணி சாப்பிட்டு நாக்கு சத்துக்குமா ஃபீல் பண்ண ஒத்த இட்லி மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் இதுதான் இப்போ நான் வாழ்ந்துச்சிருக்கு உனக்கு நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக இருக்குது என்னென்னா ஒன்று வந்து யோகாங்கிறது ஓவரால் விஷயம் யோகா என்ன பழங்குன்னு அப்படின்னு கேட்பீங்க இப்போ நான் வந்து எப்படி பாடணுங்கிற பாடுகிற முறையை சொல்லிட்டேன் யோகா எனக்கு என்னென்னா பண்ணுச்சு அப்படிங்கிறப்ப நான் சொல்ல போகிறேன் யோகா வந்து நான் பண்ண போ பண்ண ஆரம்பிக்கும் போது ஓவியக் கல்லூரியில் நான் மாணவனாக இருந்தேன் திருப்பதிக்கு வந்து நீங்களும் கற்பனை பண்ண முடியாது நீங்கள் யாரும் கற்பனை முடியாது முப்பது ரூபா செலவு ஏழு நாள் தங்க முடியுமா நீங்கள் பஸ்ஸுக்கு என்ன ரேட்டு கேட்டு பாருங்கள் இப்போ மூன்றுரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பஸ்ஸுக்கு திருப்பதிக்கு போக மூணுரூவா போகிறார் ஆறுரூவா இப்போ சில முப்பது ரூபாயில் நான் வந்து ஏழு நாள் தங்கியிருக்கேன் ஞாபகம் முப்பது நாளில் ஏழு நாள் தங்கி கோயிலாக நான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன் அங்கே போனப்போ கருட உற்சவம் ரத உற்சவங்கிறது உங்களுக்கு ரெண்டுமே வந்து உங்களுக்கு அக்டோபரில் வரும் நமக்கு அந்த தசரா கார்டே சொல்லுவாங்க அதுதான் அது வருது அங்கே மேலே போனால் மேல் திருப்பியில் மட்டும் மேல் திருப்பியில் மொத்தம் வந்து ரெண்டு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் மேல் திருப்பியிருந்தால் எப்படி இடம் பாரு இதெல்லாம் நீங்கள் பாருங்கள் இவங்க நீங்கள் இடையில கேப் இருக்குது இதெல்லாம் கிடையாது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் மொத்தம் மேல் திறந்த அப்படியே மொத்தமாக இருக்கும்போது நான் நின்றுட்டு இருக்கிறேன் காலடி இடது பார்த்தா ஒருத்தன் படுத்துட்டான் அப்போ கூட டேய் நீ பட்றாட்டே இங்கே இடம் கிடைக்காதுனு சொல்லிட்டு அவன் கேப்பில் நாங்கள் படுத்துட்டு நான் ஒரு சந்தில் படுத்துட்டு காலை நாலு மணிக்கு எழுந்து கற்பனி நாலு மணிக்கு எழுந்து கைப்பம் கைப்பம்படி திறந்த வெளியே டாய்லெட் கைப்பம் படிச்சு நான் குடிப்பேன் இவன் கை பண்ணிப்பான் நான் குடித்தேன் நான் அடித்தேன் இவன் குடிப்பான் இப்படி குடிச்சிட்டு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டில் திருப்பதி கோவிலில் நான் வந்து வரைஞ்சுவேன் இதுக்கு உடம்பு எப்படி இருக்கணும் அந்த பனியில் படுத்தா உடம்பு சும்மா இருக்குமா தலகணி உண்டா அவனுக்கு துப்பட்டு உண்டா போதிக்கிறதுக்கு ஹாட் வாட்டர் உண்டா எதுவும் கிடையாது ஸோ உடம்பு தாங்கணும்னா இந்த யோகாவதத்தில் நீ காப்பாற்றணும் இது மாதிரி மதுரை கோயில் போகிறீங்க மதுரை கோயில் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு இருபது வயசு கரெக்டாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கூட போய் போட்டு உட்காந்து அக்னி வீரபத்தர் அகோர வீரபத்தர் மண்டபம் இருக்குது இப்போ என்ன இருக்கு போகும்போது காட்டில் போன்ற இருக்குது அக்னி வீரபத்தர் மண்டபத்தை காலையில் எட்டு மணிக்கு உட்காந்து சமணம் போட்டு உட்காந்து காலை எட்டு மணிக்கு உட்காந்துச்சிங்க எட்டு மணிக்கு உட்காந்து ஒம்பது பத்து பன்னு பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்து மணி நேரம் ஒரு தடவை ஒன்று போய்ட்டு வந்தேன் பத்து மணி நேரம் சிங்கிள் செட்டிங்கில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருபது வயசு பையன் வரைய முடியுமா அடங்கியிருப்பீங்களா இருபது வயசு பையன் வந்து இருபது வயசு பையன் பத்து மணி நேரம் அவள் போட்டு உட்கார முடியுமா அது சொல்லுங்க பாருங்க இது எல்லாமே அந்த யோகா பண்ணும்போது கிடைச்ச நமக்கு சதவீதம் அதுக்கப்புறம் இதுக்காக முடிச்சு இப்போ இந்த ஆளுக்கிட்ட வந்து மாட்டினேன் எஸ் விஜய் முத்திராம ஆளுக்கிட்ட நடிக்கிறதுக்கு வந்து மாட்டினேன் இவனுக்கு பிளான் நம்மளை ஒரு வழியாக அப்புறம் என்ன பண்ணால் அது என்ன சிக்கல் வரிச்சு சொன்னோம்னா செட்டியார் ஏ பார்த்தாரு பார்த்தா நீ கோயம்புத்தூர் பாஷை பேசுகிறப்பா கொஞ்சம் நீ நாடாங்கிடமெல்லாம் பண்ணி கொஞ்சம் தமிழ் உச்சரிப்பில் கரெக்ட் பண்ணிக்கொட் சொல்லுவார் அப்புறம் சுந்தராஜன் மேஜர் சுந்தராஜன் கூட சேர்ந்து இந்தியா அப்புறம் போய் ஒரு ஆயிரம் ட்ராமா வந்து நடிச்சு அது ரெடி பண்ணிட்டேன் ரெடி பண்ணிட்டு வந்து முத்துராம சார் ஸ்டைலில் நடிக்கிறான்னு வந்தால் பாரதராஜா பாரமேந்திரா மகேந்திரலாம் வந்துட்டு இவனை நடிச்சிருவான்டாங்க இவனை போடாதிக்கிறாங்க டைலாக் பேசுவேன் டயலாக் பேசி நடிப்பேன் அந்த தான் மூவி வந்துட்டாங்க மூவி வந்து சாலிஜாமி படமாய் சாலிட் மூவி தானே இவன் நடிச்சிருவான் சார் டைலாக் பேசினேன் மந்தம் நீ யோகி படம் எக்ஸ்பென்ஸ் எக்ஸ்ப்ளைன் இது அது பிடிக்காது ஒரு டைலாக் வந்து மீயோ வடநாடு முன்னதோ உன் இறைந்தோ யாம் தமிழை ஓதினும் என்ற பாட்டை பாடி எங்களுக்கெல்லாம் இருக்கிறான் ஒரு ஆசுகபி உன்னைக்கு ஒரு அதிகார ஆண்டவம் கொண்ட ஒரு அரசன் அலைபாயும் கடலை காட்டி கண்டீராய் வாடியும் எமக்கருமி என்றாலும் அதற்கு என்னை போல் ஒரு புலவன் உலகலாம் உமக்கிழிமை நீரோ எமக்கிமை என்றாலும் நம்முடைய பொன்மொழியாக கொண்டு சூழ்நிலக்கிறேன் மண்ணு விண்ணு மதிய கூறுகிறேன் எண்ணும் எழுத்தும் அன்னை கலை பாடுமே அல்லாது காக்கடி கழுது சின்னும் மனித சளத்தை பாடாது கல்வி செல்வதற்கு அடங்காது பேசுக்கு அடிப்பணியாது உன் விரட்டன் நடக்காது அப்படி மிரட்டினால் சுட்டரிக்கும் என்று சொல்லு கூறினா ஐயோ இவன் நடிச்சிருவாண்டா இப்படின்னா இது பண்ணணும்னு தூக்கிட்டாங்க அப்போ தான் சுந்தாக்கு கையெழுத்து கும்பிட்டாப்பா கொஞ்சம் விளைக்கிறேன் இப்போ நடிக்கூடாதுன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு வேலை கிட்டு அப்போ தான் ரோசாப்பில் படம் பாருங்கள் ரோசா படம் பார்த்து சத்தியமாக பார்த்துட்டு போய் டிவியில் கடை பார்த்துருங்க நான் வந்து கிராமத்து ஆளு கொஞ்சம் அது ஒருப்பாக இருப்பேன் நாகரீகம் இல்லாதேன் என் பொண்டாட்டி கொஞ்சம் நாகரீகமாக எங்கள் மாமா பிள்ளை தான் சிவச்சந்திரன் வேலைக்கு வந்த பையன் கொஞ்சம் நாகரீகமாக இருப்பேன் அவங்ககிட்ட ஒரு செட்டப் ஆகிப்போ ஒரு நாடு நான் வேலை வெட்டி போயிட்டு வரும்போது சிவச்சந்திரன் என் சம்சார் வீட்டுக்குள்ளே படுத்துட்டுருக்காங்க இப்போ இது மாதிரி என்ன சிவாஜி படம் உங்களுக்கு உயர்ந்த மாதிரி இப்போ போட்டு பண்ணி உடனே கிடைக்கும் உயர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னை வந்து சிவாஜி போட்டால் அடி அடிப்பார் அப்போ நேராக வந்து பாரதியோடு ஓடி வந்து பாரதி டிரைவர் பண்ணி லவ் பண்ணுவேன் ஓடி வந்து பாருங்க முத முதல் எழுதப்படி கற்றுக்கிட்டப்போ அவங்க அம்மாட்ட பாருங்க அம்மா நான் போய் சொல்ல மாட்டேன்னு எழுதியிருக்கேன் இந்த பையனாக வந்து இப்போ போய் சொல்லு திருடிப்பேன் சொல்கிறேன் சொல்லி பண்ண பார்த்தா அது வாணிசிரி வாணிசி சிவாஜியோட ஒரிஜினல் லவர் அவருக்கு தான் நான் அப்போ தடு மாஜி காதலி அவர் பையன் நம்ம அடிச்சிருக்க சொன்னோன்னா சிவாஜி வாங்கி பார்த்து என்ன பண்ணி தருவோம் அது படத்தை நல்லா இருக்கு இப்ப காலி துப்பிட்டு பாருங்க அன்னைக்கு இன்னைக்கு படம் பார்த்து ஒழுமையாக பார்ப்பேங்க இனிமேல் உடத்தி சிவாஜி மாடிக்கு வர முடியாது அன்னைக்கு பண்ணீங்க இப்ப பண்ணோம்னா என்னடா கிட்ட முன்னா ஓவராக பண்ணிட்டான்டாங்க நானுங்க இவங்களுக்கு குழப்பமாக இது பாருங்க படத்தை பாருங்க ரோசா பிற கோயிலை பொண்டாட்டிங்க எவ்வளோ முக்கியமான நாடு பொண்டாட்டி இவங்க வீடுக்குள்ளே வந்து பார்க்குற பொண்டாட்டி ஒரு ஆம்பளை ஒரு சவுண்டு கேட்குது நான் அப்படியே லேசாக ஜன்னல் கிட்ட வந்து எட்டி பார்ப்போம் எட்டி பார்த்தோன்னா தீக்கு குடிச்சப்பா பார்த்தோன்னா சிவச்சந்திரன் என் பொண்டாடி மாதிரி கார் போட்டுக்கமோ ஒரு ஸ்டார்ட் வரும் அப்போ எனக்கு எப்படி இருக்கும் உனக்கு போட் இப்போ உடனே வந்து இப்போ நெட்டில் போய் பாருங்க குச்சி வச்சுட்டு என் மூஞ்சி பாருங்க அப்படியே தான் இருக்கும் இதுட்டு கிளம்பி நடந்து போய் போதே முடிப்பேன் இந்த கதை இப்போ இதுதான் நடிப்பிக்கிறான் ஏன்னா இவ்வளோ சரி இயற்கையாக இருக்கும் இயற்கையாக இருக்குது தான்ட்டாங்க ஸோ இப்படி சினிமாலாம் மாறிப்போச்சு இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அப்புறம் ட்ராமா நடிச்சது வேணான்ட்டாங்க அப்படி இப்படி எக்ஸ்பர்ட்னா பண்ண ஆரமிச்சு ஒரு நூற்றி பன்னெண்டு ரெண்டு படம் நடிச்சு போண்டா சாமின்னு சொல்லிட்டு அப்புறம் உடுக்க வெளியின்னுட்டேன் இந்த சினிமாவில் நடிச்சல நமக்கு என்ன சக்கரான விஷயம்னா இந்த யோகா என்ன கலந்துச்சுன்னு கேப்பீங்க நமக்கு சங்கீதத்துக்கு ஸ்நான பிராப்தி கிடையாது எங்கள் ஊரில் வந்து கரண்ட்லாம் கிடையாது இவங்கெல்லாம் வசதியான பெரிய போராட்டம் அப்படினா ஆமாம் சார் உடைய பெரிய ஃபேமிலி அது நமக்கு வந்து ஊரில் இருந்து கரண்ட் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது டாய்லெட் கிடையாது புளிய கிடையாது அப்படி போறாடு பதினோரு பேர் படிக்க ஆரம்பித்து எல்லா பயிரும் ஓடி போய்ட்டு நான் ஒருத்தர் எஸைஸ் பிடிச்சாடு அப்போ ரேடியோ கேட்காத ஆளுங்கட்ட கருணாநிச்சங்க அடிச்சிடுறா அவரு பாலச்சந்தர் நான் என்ன சார் தப்புணும் இல்லைனா ஒரு கை பார்த்துட்டு நான் நினைச்சேன் உங்களுக்கு தைரியம் தான் எடுங்க சார் நான் அப்புறம் ஏழு சாச்சு சோரமெல்லாம் போட்டாங்க எல்லாம் பண்ணால் தீ இங்கேருந்து விசாகப்பட்ட போட்டி போனாங்க விசாபட்டில் போனால் நல்லா பாருங்க விசாகப்பட்டில் வந்து இருபத்தி நாலு வயதுக்கு அலைய அலையடிக்கும் அப்படி அப்பூ அபூர்வமான ஊர் அது விசாகப்பட்டி செந்து இப்போ கூட கிடைக்க பாருங்கள் பயங்கரமாக அலையடிக்கிறது அங்கே எல்லாம் குறைப்பட்டுனா விசாப்பட்ட திங்கக்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு நாள் ஃப்ளைட் இருக்குது நான் சொல்ல காலத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தினுல இப்போ ஃப்ளைட் நிறையா இருக்கலாம் அப்புறம் ரெண்டு ஃப்ளைட்டாக இருக்குது திங்கி வந்து இறங்கியாச்சு நல்லா கா போய் கூட போய் ஒரு ஒரு பாரமலையை வச்சு சமணம் போட சொல்லிட்டேன் சமணம் போட்டு உட்காந்தாச்சு இப்போ டே சவுண்டு போடுறான் ஆடியோ போடனா ஜெய்சாஸ் டேப் இல்லை பாட்டு டேப் கொண்டு வரல கொண்டு வர பாட்டு இல்லைப்பா இதான் வாழப்போ இன்னடா முன்னாடா நீ இனிமேல் நாலு நாள் சும்மா இல்லை அப்படின்ட்டு என்னை பார்த்தேன் டே சிவா உனக்கு அந்த தெரிய தெரியுமாட்டான்னாரு நான் எப்படி சொல்லுவேன் டே சொல்கிறான் என்னென்ன சார் நீங்கள் கேமரா பண்ணி துணி ஆட்டுங்க சார் நான் பார்த்துக்கிறேன் எங்கே உட்காந்துக்கேன் நான் வந்து ஒரு ஃபலாங்க தூரத்தில் வந்து கடலுக்குள்ளே பாரமாக சம்பளம் போட்டு உட்காந்துருக்கேன் பத்து பத்து மாதத்தில் ஒரு ஃபலாங்க தூரம் அந்த வச்சுட்டு கேமரா ஆன் பண்ணிட்டு துணியை ஆட்டுறாரு ஆட்டுவான் என்ன பண்ண நீ சரி சா சா ச நீ சரி சா ச நீ சரி சரி சா சா ச நீ சரி சா ச பா மா பா மா கா மரி சரி க மா கா சாரி சா நீ சா நீ பா நீ பா நீ பா நீ பா நீ பா மா பா நீ பா நீ பா நீ பரி சரி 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 சா சரி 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 சா சாரி ரி க மா மா பா க மா பா மா பா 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 நீ பா நீ சரி சா நீ மா மா சே மகா கணபதி கட்பாடி சார் போ முடிச்சிட்டியா நீ ஏன் அப்படின்னாரு இதுக்கப்புறம் நான் ஊருக்கு போய் மெட்ராஸ் போயிட்டு ஜெ ஜ ஜெயசாஸ் டேப் கூட ஆடியோ கொடுக்குறாரு சார் டேர்ட் கொடுக்குறாரு அதை போட்டுட்டு நம்ம சிங்க் பண்ணி பார்த்து லிப் சிங்க் ஆகுது அப்போ எத்தனை நாள் நான் ட்ரைனிங் பண்ணி பார்க்கணும் நான் மொத்தமாக லிப் பண்ணி கொடுத்துருமேட்டேன் பாட்டுக்கு ரொம்ப சம்மந்தம் கிடையாது இங்கே வந்து போட்டால் ஜெயசாஸ் பாடின டைமிங்கு என் சிங்க் ஆகுதுன்னா அப்போ எத்தனை மாட்டு பண்ணி பண்ணுவாங்க அது எவ்வளோ ஹோல்டு பண்ண முடியுது நல்லா இப்போ நான் ஜோனஸ் சார் வந்து எண்பத்தஞ்சு எண்பத்தி எங்கே இருக்குது கணக்கு போடு எண்பத்தஞ்சு எத்து தொண்ணூத்தஞ்சு நூற்றி அஞ்சு நூற்றி எடுத்துகிற முப்பது போகுது போது இருக்குன்னா யோகா இந்த ஆள் பண்ண சொல்லி கொடுப்போம் ஒழுங்காக கற்றுக்குங்க புரிஞ்சு உங்களுக்கு இந்த யோகா எல்லாம் வந்து அதுதான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் இதெல்லாம் முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் நடிச்சது போதும் இவங்க எல்லாம் கொடுப்பதுலாம் போதும்ட்டு இனிமேல் ஒரு டைக் எடுக்க டயலாக் வேண்டாம் இவன் எழுதி கொடுப்பான் டயலாக்கு அவர் டயலாக் ஷார்ட் கட் சொல்வேன் உங்கள் வேலையாக வேண்டாம் சங்காத்து வேணான்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் இப்போ பத்தொன்பதாம் தேதி கும்பிடு போட்டேன் இனிமேல் அடிக்க முடியும்ட்டோம் அதுக்கப்புறமா தான் அந்த மேடை பேச்சுங்கிற ஒரு விஷயத்துக்கு மேடை பேச்சுடைய பெரிய மகத்தான விஷயம் என்னென்னு சொன்னால் அறுபத்தி ஏழு வயசில் கம்பராமாயணம் பேசுனேன் எழுபத்தஞ்சி வயசில் மகாபாரதம் பேசுகிறேன் எல்லாம் இன்டர்நெட் எழுது எண்பத்தி ஒரு வயசுல திருக்குறளை வந்து நாலு மணி நேரம் நான் ஷாப்பாக பேசியிருக்கேன் நெட்டில் போய் பாருங்கள் சிவகுமார் திருக்குறள் ஓப்பன் பண்ணியான்னு ஃபோர் ஹவர்ஸ் நான் ஷாப்பாக பேசியிருக்கேன் இது எல்லாமே இது வந்து தான் அப்போ இப்போது ஒரு பாட்டு பாப்பே பேசுறதா நீங்கள் வந்து எங்கள் ஊரில் மதுரிலேருந்து கம்பராமன் பேசுன சார் எனக்கு தெரியாது சார் கண்ணதாசன் பாட்டு ஒரு பத்து பாட்டு தெரியும் பாரியாடு பாட்டு தெரியும் கண்ணாசி கம்பரமா ஒன்றும் தெரியாது நீ தெரிஞ்சிக்கன்னு சொல்ல தெரியாது முடியவே முடியும்னு சொல்லி கோயம்புத்தூர் புத்தகம் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து எட்டு வால்யூம் இந்த மாதிரி சைஸ் பாருங்கள் புத்தகம் வாங்கி கொடுக்குறாரு சும்மா விரிச்சு நடுவில் பார்த்த விரிச்சேன் பார்த்த விரிச்சா ஒரு பாட்டு வருது வெய்யோ என்னுடைய தன்மையனின் விரிசோதியின் மறைய பொய்யோ என் விடையால் ஒரு மிளையான் ஒரு போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மடைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அழியாடக்கூடியான் என்ன புரிஞ்சுது ஓரளவுக்கு கண்ணன் கொஞ்சம் ஏன்னா எம்ஏ படித்தாலும் கொஞ்சம் இது கொஞ்சம் சைடில் மேயறாள் யாராவது சொல்லுங்கள் அது டேரக்ட்ரு சொல்லுங்க பாப்பா சார் இந்த பாட்டுக்கு என்ன சொல்லுங்க பாப்பா ஓகேவா பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வை முப்புறங்கள் செற்ற சேவரவன் துணைவன் ஆன செங்கையும் தங்கை திக்கின் மாயெல்லாம் தொலைத்து வெள்ளிமலை எடுத்து உலகம் மூண்டும் காவரோன் பின்னை காமவல்லியாம் கன்னி என்றாள் என்ன புரியும் உங்களுக்கு முக்கோடி வாழ்நாடு முயன்றைய பெருந்தவும் முதல்வன் முன்னாள் எக்கோடி யாராலும் வெல்லப்படா எனப்படுத்த வரமும் ஏழை திக்கோடு முருகாஞ்சி செருக்கடலை பொய் வழியும் தின்று மார்பில் புக்கோடி உயிர் வருகி புலம்பூத்த ராகவன் வாடி என்ன புரியும் இதையெல்லாம் எல்லாம் அறுபத்தி ஏழு பசி ஒரே வயசில் பத்தாயிரம் பாட்டு இருக்குது பத்தாயிரம் பாட்டை ஆயிரமாக சுருக்கி ஆயிரம் பாட்டை நூறு பாட்டை ஆக்கி நூறு பாட்டை நீ சொல்லும் போது உனக்கு மொத்த ராமாயண கதையும் வந்துவிட் நீங்கள் கம்பனியன் காதலன் டேஷ் போட்டு சிவகுமான் யூடியூப்பில் போய் பாருங்கள் பத்து எபிசோடு அப்படி இருக்குது அதில் இது எல்லாம் பண்ணது காரணம் அன்று இந்த நாக்கில் பட்டு அறுபத்தி எட்டு வருஷம் குழந்தைகளாக பெரிய மூளை பற்றி பெரிய மழைலாம் இனிமேல் திருத்த முடியாது இனிமேல் காப்பிட்டு சேர்த்து போய் வாங்க நான் குழந்தைகள் சொல்கிற குழந்தைகளாக இந்த நாள் நாக்கு பட்டு அதனால் உங்களுக்கு பெரிய இழப்பான கேப்பிங் இல்லை அதெல்லாம் ஒரு காரணம் கா பெட்டி கிடையாது தண்ணி பழம் கிடையாது சிகரெட்டு பழம் கிடையாது பிற மாத துவ கிடையாது ரெண்டு பசங்கள்லாம் பார்த்து ஒரு பொண்ணு பசு நிறுத்திட்டேன் புரியவங்களுக்கு விளையாட்டுன்னு போயிட்டிங்கன்னா மது மாது சூதுன்னு இறங்கிட்டிங்கன்னா காலி நீ எவ்வளோ பெரிய சாதனை பண்ணாலும் காலி ஆகி போச்சு சிவாஜி கணேசன் வந்து இனிமேல் உலகத்தை சிவாஜி போகிற நடிகை பண்ண முடியாது எம்ஜி ராமச்சந்திரன் வந்து நாலாம் கிளாஸ் படித்த ஒரு மனுஷன் நாட்டை ஆண்டுகிட்டு போயிட்டார் அவர் எழுபத்தோடு வயசில் போயிட்டார் அவர் சாதனை உலக சாதனை சிவாஜி நடிகராக இருந்தது உலக சாதனை ரெண்டு பேரும் ஒருத்தர் எழுபத்தி ரெண்டு வயசு போட்டால் எழுபது வயசு போயிட்டார் இந்த சின்ன பையன் சிவகுமார் எண்பத்திரம் வயசு இருக்கிறான் எலற்று ஒன்று தான் தகுதி வேறு எதுவும் கிடையாது நான் சிவாஜி கிடையாது எம்ஜி அவங்க அவன் பண்ண சாதனை வேற ஆனால் அவங்க வாட முடியல அவன் வாட முடியாமல் பத்து பார்த்து எக்ஸ்ட்ரா வாழ்ந்துங்கண்ணே இது இந்த யோகா போட்ட பற்றி தயவு செஞ்சு குழந்தைங்களா நல்ல பழக்கத்தோட யோகா கற்றுக்க நன்றி வணக்கம்